சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை என்னவென்று செவி கொடுத்து கேள். ஏனென்றால் உன் துணையின் குடும்பத்தை சார்ந்த ஒருவர் கோவில் கோவிலாக திரிந்து கொண்டிருக்கின்றார். அதுவும் அவர்கள் செல்கின்ற இடம் எல்லாம் ஒரே ஒரு வேண்டுதலைத்தான் வைத்து கொண்டும் இருக்கின்றார்கள். அது உன்னை பற்றியது. அதே நேரம் அது உனக்கு நல்லது நடத்துவதற்கானது அல்ல. அப்படியானால் இன்று இந்த அப்பா சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் உனக்கானது தானே. இதை நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது தெரிந்து கொள்ளாமல் நீ இருக்கும் வரையிலும் சுற்றி இருக்கின்றவர்களும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் உனக்கு என்ன செய்கிறார்கள் என்பதனை உன்னால் ஒரு நொடி பொழுதிலும் புரிந்து கொள்ள முடியாது. உன்னை தேடி தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லாவற்றிலும் சரியும் தவறும் என்னவென்று நான் அறிவேன். உண்மையாகவே உனக்கு நல்லதை நினைப்பவர்கள் யார்? உண்மையாகவே உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்கள் யார்? உன்னுடைய அழிவில் சந்தோஷம் அடைகிறார்கள் யார்? நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் நினைத்து சுற்றி இருந்து கைகொட்டி சிரிக்கிறார்கள் என்பதனை நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கை நடக்கும் பொழுது அதை உன்னிடத்தில் என்னால் சொல்லாமல் சென்றுவிட முடியுமா? சாயப்பா அவ்வளவு சாதாரணமாக எதையுமே சொல்வது கிடையாது. ஏனென்றால் சில விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் நான் சொல்ல வந்தேன் என்றால் நீ நிச்சயமாக பயந்து விடுவாய். இப்படியெல்லாம் கூட நமக்கு நடக்கிறதா என்று சொல்லி நீ பேதலித்து விடுவாய். நிச்சயமாக மனதளவில் நீ நொறுங்கித்தான் போவாய். அப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்துவிடக்கூடாது. அப்படி ஒரு நிலைமை உன் வாழ்க்கையில் உனக்கான காயங்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த அப்பா ஒவ்வொன்றையும் உனக்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். உன் சாயப்பா நான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களை சரியாக கவனித்து அதை உனக்கு நான் தந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற தீமைகளை எல்லாம் புரிந்து எல்லாவற்றிலும் உன்னை சமமாக சரியான மனநிலையோடு அழைத்து சென்று கொண்டிருக்கின்றேன் என்பதுதான் உண்மை. சற்று தடம் மாறினாலும் உன்னுடைய எண்ணங்கள் சற்று புரண்டாலும் உன்னுடைய வாழ்க்கையும் தலைக்கீழாக புரண்டுவிடும். உன்னுடைய வாழ்க்கையும் தலைக்கீழாக மாறிவிடும். பல கேள்விகளுக்கு அது ஆளாகி நிற்கும். அப்படி இருக்கும் பொழுது எந்த கேள்விகளுக்கும் பதில் தெரியாமல் தடுமாறி நிற்பதை விட இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொன்றிலும் நல்லதோ கெட்டதோ தெளிவை கொடுக்க உன் அப்பா நான் வந்து கொண்டிருக்கின்றேன். சுற்றி இருந்த நடக்கின்ற சூழ்ச்சிகளும் உன்னை சுற்றி வந்து நடக்கின்ற கஷ்டங்களும் அத்தனையும் முடிவுக்கு வர வேண்டும். நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுதல் ஒருவர் வைக்கிறார் என்று சொன்னால் அதை உன்னால் ஒரு காலமும் நம்ப முடியாது.
அதே நேரம் உனக்கு கெடுதலை செய்ய ஒருவர் வேண்டுதல் வைக்கிறார் என்று சொன்னால் ஓடோடி வருகிறாய் என் குழந்தை. ஏனென்றால் என் குழந்தைக்கு தன்னை சுற்றி நடக்கின்ற நல்லதை விட தீயதை பற்றித்தான் அதிகமாக கவலை. தனக்கு நல்லது நடந்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் இன்னமுமே என் குழந்தைக்கு வரவில்லை. ஏனென்றால் என் குழந்தையை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் என் குழந்தையானது சந்தோஷமாகத்தான் எதிர்கொண்டிருக்கின்றது. எதையுமே சந்தோஷமாகத்தான் புரிந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உனக்கான ஆச்சரியங்களை கொடுத்துவிட தயாராக நிற்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சூழ்நிலைகள் சில மனிதர்களை உன் கண் முன்னால் அடையாளப்படுத்தும். ஆனால் நிலைமை இவர்கள் உனக்கு அடையாளப்படுத்தவில்லை என்றால் காலம் முழுமைக்கும் உனக்கு கண்ணீர் சிந்த வேண்டிய ஒரு நிலை வந்துவிடும். அதனால் தான் உன் அப்பா இது போன்ற நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வந்திருக்கின்றேன். இந்த சூழ்ச்சிகளுக்குள் உன்னை சிக்க விடாமல் உன்னை காப்பாற்றிவிட இந்த அப்பா வந்திருக்கின்றேன். பொதுவாக வாழ்க்கை துணையினுடைய குடும்பம் என்று சொல்லும் பொழுது எப்பொழுதும் சில கருத்து வேறுபாடுகளோடு தான் இருக்கும். அப்படி ஒரு குடும்பம் இயங்கிக் கொண்டிருக்கும். உன் குடும்பம் நினைக்கும் அந்த குடும்பத்தில் இருந்து வந்தவர்கள் உன்னை பாடாய்படுத்துகிறார்கள் என்று. அதை அவர்கள் குடும்பம் இணைத்து இந்த குடும்பத்தில் கொடுத்து தன் குழந்தை அதிகமாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது என்று ஒருவருக்கு ஒருவர் குறை சொல்லி கொண்டிருப்பார்கள். ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டிருப்பார்கள். ஆனால் நீயும் உன்னுடைய துணையும் எதுவென்றாலும் அனுசரித்தும் போக வேண்டும், எதுவென்றாலும் சமாளித்தும் போக வேண்டும். வாழ்க்கையை நிச்சயமாக அழைத்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். தாமதிக்கும் நிமிடங்களும் நாம் வேண்டாம் என்று ஒதுக்குகின்ற நிமிடங்களும் மீண்டும் நமக்கு கிடைக்காதது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நம்மை சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நாம் தீர்வு காண வேண்டும். இல்லையென்றால் பிரச்சனை வாழ்க்கை முழுமைக்கும் அது பிரச்சனையாகவே இருக்கும். ஒரு பொழுதும் அது தீர்ந்து விடாது. ஒரு நொடியில் தீர்வை கொடுத்திருக்கலாம், ஐந்து நிமிடங்களில் தீர்வை கொடுத்திருக்கலாம், ஏன் ஐந்து நாட்களில் கூட தீர்வை கொடுத்திருக்கலாம். ஆனால் வாழ்க்கை முழுமைக்கும் அந்த பிரச்சனையை இழுத்து கொண்டு செல்வது என்பது முட்டாள்தனம் அல்லவா? அப்படித்தான் பலரின் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் வாழ்க்கை, இதுதான் நமக்கான சந்தோஷம் என்ற ஒரு முடிவு இருக்கும்போது அதை ஒரு பொழுதும் நாம் விட்டுவிடக்கூடாது. அதை ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையை நாம் தொலைத்துவிடக்கூடாது. இனி என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் என் குழந்தை நீ சரிவர தெரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் இருந்து உனக்கு என்ன நடக்க இருக்கிறது என்பதை நீ தெளிவுபட தெரிந்துவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக இந்த அப்பா உன்னை தொடரும் பொழுது அதை எல்லாமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பாவின் அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை நிறைவாக தந்திட வேண்டும். என்ன நடப்பதாக இருந்தாலும் உன்னை சூழ்ந்து வரும் துன்பங்களை எல்லாம் கலைத்து உன்னை தேடி வரும் இந்த அப்பாவின் அன்பை முதலில் உணர்ந்து கொள். என் அன்பு குழந்தையே, உன் துணையின் குடும்பத்தை சார்ந்த ஒருவர் கோவில் கோவிலாக சென்று புலம்பி தள்ளுகிறார். அத்தனையிலும் உன்னை பற்றியதும் உன் குடும்பத்தை பற்றிய வார்த்தைகளும் தான் அங்கே உயிர் இருந்து விடுகின்றது. உன்னை பற்றி பேசுகிறார்கள் சரி, ஏனென்றால் அவர்கள் வீட்டில் இருக்கின்ற குழந்தை உன் துணையாக இருக்கிறது. உனக்கும் அவர்களுக்கும் இடையில் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் உன் வீட்டில் உள்ளவர்களும் அவர்களுக்கும் இடையில் என்ன பிரச்சனைகள் உருவாகியதற்கான காரணத்தை தான் நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே அதாவது பொதுவாகவே வாழ்க்கை துணை என்பது இருவருக்குள்ளும் இருக்கின்ற தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் வெளியில் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அது தன் குடும்பமாகவே இருந்தாலும் அதை சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? இன்று பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு விஷயம் நாளை ஒன்றுமில்லாமல் காணாமல் போகும். ஆனால் நீ ஒரு முறை இப்படி ஒரு பிரச்சனை நடக்கிறது என்று சொல்லிவிட்டாயானால் யார் அதை கேட்கிறார்களோ அவர்கள் காலம் முழுமைக்கும் அதை மறக்கவே மாட்டார்கள். அதிலும் குறிப்பாக உன் துணையின் பெற்றோர்களாக அவர்கள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நம் குழந்தைக்கு வாழ்க்கையில் இப்படி ஒரு கஷ்டம் வந்துவிட்டது என்று சொல்லி எப்பொழுதுமே வருத்தம் அடைந்து கொண்டு தான் இருப்பார்கள். அதை எண்ணி எண்ணி கலங்கி கொண்டு தான் இருப்பார்கள். எல்லாமும் ஒரு அளவுக்குத்தான் இருக்கும். ஒரு அளவை கடந்து செல்லும் பொழுது, ஒரு நிலையை கடந்து அது செல்லும் பொழுது அந்த நேரம் அவர்கள் ஒரு முடிவை எடுக்க வேண்டி வந்துவிடும். அந்த நேரம் அவர்கள் ஒரு விஷயத்தை முழுமையாக நினைக்க நிச்சயமாக மனம் வந்துவிடும். அது என்னவென்றால், இவ்வளவு கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து நாம் குழந்தை இவர்களோடு இருக்க வேண்டுமா என்று நினைத்து விடுவார்கள். அதன் பிறகு அவர்களுடைய எண்ணம் தலைகீழாக நின்றாலும் மாற்ற முடியாத ஒரு எண்ணமாக நம் குழந்தை இனி இவர்களோடு வாழ்ந்துவிடக்கூடாது என்பதனை தன்னிடையே கவனத்தில் கொண்டதாகவும் இருக்கும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு விதமாக கையால் இந்த மனிதர்கள் வெறுக்கிறார்கள். அதே நேரம் என்ன நடந்தது என்றாலும் எது நடந்தது என்றாலும் அவை அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதல் உனக்கு இருக்க வேண்டும். அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம் என்பதற்காக உன் வாழ்க்கையை நீயே அழிக்கக்கூடாது. உன் தலையில் நீயே மண்ணை வாரி தூற்றக்கூடாது. பொதுவாகவே வாழ்க்கை துணைக்குள் இருக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் இப்பொழுது எல்லாம் சில மனிதர்கள் அவர்களுக்குள் இருக்கின்ற அந்தரங்கத்தை கூட மற்றவர்களிடம் சொல்லி அதை கதையாக வர்ணிக்கிறார்கள். இதுவெல்லாம் நிச்சயமாக ஒருபோதும் என் நல்லதுக்கும் அல்ல. என் குழந்தையே, உனக்கான வாழ்க்கை, உனக்கான நேரம், உனக்கான தருணம் இது. உனக்கு மட்டுமே சொந்தமான ஒரு தனிப்பட்ட நேரம். அப்படி இருக்கும்பொழுது இந்த தனிப்பட்ட விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தனிப்பட்ட விஷயங்களை எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவசரப்பட்டும் ஆத்திரப்பட்டும் வார்த்தைகள் எப்படி கடத்துகிறோம் என்று தெரியாமல் வெளியில் சொல்லிவிடுவது, அதன் பிறகு நீயே நினைத்தாலும் இல்லை என்று மறைக்க முடியுமா? உன் துணைக்கும் உனக்கும் பிரச்சனைகள் ஒன்றுமே இல்லாமல் காணாமல் போயிருக்கும். ஆனால் நீ சொன்ன வார்த்தை, நீ செய்த விஷயங்களுக்கும் உன் வீட்டில் இருப்பவர்களின் மனதை நலமாக்கி கொண்டிருக்கும். உன் துணை என் குடும்பம் கோவில் கோவிலாக செல்வதோடு மட்டுமல்லாமல் அங்கு நின்று ஒரு பெண் என்ன வேண்டுகிறாள் தெரியுமா? என் குழந்தையினுடைய வாழ்க்கை படுகின்ற சோதனைகள் இவை எல்லாவற்றையுமே பார்க்க பார்க்க என்னுடைய மனது நொறுங்கி போகிறது.
சாயப்பா இவர்களை எல்லாம் சற்றென்று எளிதாக நாம் காண வேண்டும். இவர்களையெல்லாம் இவர்களின் மனநிலை எல்லாம் எப்பொழுதும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மை என்ன தெரியுமா? நீ கஷ்டப்பட்டாய், துன்பப்பட்டாய், வேதனைப்பட்டாய் என்று சொன்னவுடன் இவர்கள் உன்னை சுற்றி இருந்து உன்னுடைய கஷ்டங்களையும் காயங்களையும் துடைத்து அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர நினைத்து விட்டார்கள். அதிலிருந்து உன்னை காயப்பட நினைத்து விட்டார்கள். இதை நடக்கும் நன்மைகளும் நடக்கக்கூடிய விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் நீ மாறிவிட்டாய், திரிந்து விட்டாய் என்று என்பது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக ஒரு பொழுதும் அவர்கள் மனதில் கொண்ட எண்ணங்களை அவர்கள் மாற்றிவிட மாட்டார்கள் என்பதுதான் மிக சிறந்த உண்மை. ஆகையால் யார் உனக்காக என்ன செய்தாலும் சரி, யார் உனக்காக நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று கடவுளிடம் போய் வேண்டினாலும் சரி, அவர்களுக்கான கர்மா அவர்களுக்கு நிச்சயமாக வந்து அடையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான கர்மாவும் உன்னை வந்து நிச்சயமாக அடையும். ஆனால் தீயவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக எந்த ஒரு நாளும் உன்னை நெருங்க விட மாட்டேன் என்பதில் நான் உனக்கு ஆணித்தரமாக அடித்து சொல்கின்றேன். உன் நல்ல மனதிற்கு நீ நிச்சயமாக நல்லதாய் இருப்பாய். எந்த பிரச்சனைகளும் வராது. நீ இருக்கும் இடத்தில் உனக்கு அனைத்து சகலங்களும் நான் செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.